ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வாய்ப்பை கொடுத்த தேவாதி தேவனுக்கும், ஹலோ பைபிள் டிவியை நடத்தும் தேவ பிள்ளைகளுக்கும், இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நேயர்களுக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆஹ் தொடர்ந்து வேதாகம சிந்தனையாக நீதிமொழிகளின் புஸ்தகத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளின் சிந்தனையாக நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம், பின்வாங்கும் இருதயம் உள்ளவன் தன் வழிகளிலேயும் நல்ல மனுஷனோ தன்னிலே தானும் திருப்தி அடைவான். பின்வாங்கும் இருதயம் உள்ளவன் என்ற தலைப்பில கர்த்தருடைய வார்த்தையை நாம் சற்று நேரம் சிந்திக்க போகிறோம். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பின்வாங்கும் இருதயம் உள்ளவன் தன் வழிகளிலே என்ன செய்வானா? திருப்தி அடைவான். தனக்கென்று ஆஹ் தன் வழிகளை வைத்து கொண்டு அதுல திருப்தி அடைகிற காரியம் காணப்படுகிறது. ஆமே. பாருங்க, பின்வாங்கும் இருதயம் உள்ளவன் தன் வழிகளிலே தனக்கென்று ஒரு வழியை வைத்து கொண்டு, பாருங்க அழகா அதுக்கு மேலுள்ள வசனங்கள் ஒரு அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, இந்த இருதயத்தை குறித்து வேதம் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது திருக்குள்ளது, கேடு உள்ளது. வேதத்துல பல பற்பகை பல வகையில அஹ் இருதயத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. பொல்லாத இருதயம், ஆஹ் ஸ்தோத்திர அவிசுவாசம் உள்ள இருதயம் என்று சொல்லி பல இருதயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. பின்வாங்கும் இருதயம் உள்ள ஒரு நபர் எப்படி இருப்பாரா? தன்னிலே, அதாவது தனக்கென்று ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி கொள்ளுகிறவர். ஆஹ் ஆனா சரியான நல்ல இருதயத்தோடு வாழ்கிற ஒரு மனிதன் தேவனுடைய வழிகளை பின்பற்றுகிறவர்களாக அவர்கள் காணப்படுவார்கள். பின்வாங்கும் இருதயமுள்ள ஒரு மனிதன் தனக்கென்று அஹ் சரியாக இருக்கிறது என்னுடைய வழி என்று சொல்லி, அதிலே செம்மையாய் இருக்கிறது என்று சொல்லி அதிலே திருப்தி அடைந்து கொள்ளுகிற ஒரு நபராக காணப்படுகிறார். அதன் முடிவு மிகவும் வருத்தம் நிறைந்ததாக, சஞ்சலம் நிறைந்ததாக அழகா வேதம் சொல்லுகிறது. அது மரண வழிகளாக காணப்படுகிறது. நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது யோவான் பதிமூன்றாம் அதிகாரத்துல யூதாஸ் காரியா காரியோத்தை குறித்து அழகாக ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யூதாஸ் காரியோத் யார் என்று பார்க்கும்போது பனிரெண்டு சீஷர்களில் ஒருவராக அவர் காணப்படுகிறார். இயேசுவோடு கூட பயணித்த ஒரு நபர். மூன்றரை வருடம் அவரோடு கூட அஹ் உணவு உட்கொள்ளவும், அவரோடு கூட அஹ் ஊழியங்களுக்கு கடந்து செல்லவும், எல்லா காரியங்களையும் அறிந்த ஒரு நபர் தான் யூதாஸ் காரியோத். எல்லா சீஷர்களிடமும் தேவன் தம்முடைய எல்லா காரியங்களையும் இயேசு பகிர்ந்து கொள்கிறார். அவரோடு கூட பயணித்த ஒரு நபர். ஆனா அவருக்கென்று ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. நீங்க யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பார்த்தா, யூதாஸ் பணப்பையை வைத்துக் கொண்டிருந்தபடியினால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது கீழாக வசனங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. தரித்திரருக்கு கொடுப்பதற்கான நிறைய உதவிகளை அந்த இயேசுவோடு இருந்த அந்த குழு, அந்த பனிரெண்டு சீஷர்கள் இயேசுவும் குழுவாக அவர்கள் பயணித்த போது அநேக தரித்திரருக்கு கொடுக்கிறதையும் எல்லா காரியங்கள் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒரு நபர் எப்போதும் பணப்பையை சுமந்து கொண்டிருக்கிற ஒரு பொறுப்பு அவருக்கு இருந்தபடியினால ஒரு சின்ன காரியம் அவரை அநேக நாட்களாக தொந்தரவுபடுத்தி கொண்டிருந்தது, பண ஆசை. பாருங்க, நீங்க இந்த யோவான் முழுவதும் நீங்க வாசித்து பார்க்கும்போது ரெண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத் அவரை காட்டு கொடுக்கும்படி பிசாசானவன் அவன் இருதயத்தை தூண்டினான். உடனே இந்த செயல் நடக்கிறதா? உடனே பிசாசு ஒரு மனிதனுடைய இருதயத்துல தூண்டி கிரியை செய்ய முடியுமா? உடனே அந்த செயல் நடக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு மனிதனுக்குள்ள கிரியை செய்கிறதா இருக்கிறது. பாருங்க, மூன்றரை வருடங்கள் இயேசுவோடு கூட பணப்பையை சுமந்து கொண்டு திரிந்த ஒரு யூதாஸ் காரியோத். ஆனா அதன் முடிவை பார்க்கும்போது பிசாசு அவன் இருதயத்தை தூண்டினான். தூண்டின பின்புதான் முப்பது வெள்ளிக்காசுக்காக இயேசுவை அவன் காட்டி கொடுக்கிறான். முத்தத்தினாலே காட்டி கொடுக்கிறதை நம்ம பார்க்க முடியும். இது ஆல்ரெடி அவருடைய யூதாசனுடைய மனதில இப்படிப்பட்ட ஒரு ஆசை தூண்டிக்கொண்டே இருந்தது, அதாவது உத்தித்து கொண்டே இருந்தது. ஆஹ் அது நாள் அடைவில அது முழுமை அடைந்த பிறகு பிசாசு அவன் இருதயத்தை தூண்டினான். எந்த ஒரு செயலா இருக்கட்டும், அது உடனே ஒரு மனுஷனிடமிருந்து வெளிப்படாது. முதல்ல சிந்தைகளில பிசாசு அந்த எண்ணங்களை விதைக்கும் போது அதற்கு நாம் இடம் கொடாமல் அதை எதிர்த்து நிற்போமே ஆனால், தேவனுடைய வழிகளுக்கும் அவருடைய சித்தத்திற்கும் நாம் ஒப்பு கொடுப்போமே ஆனால் அது நம்மை ஒன்று சேதப்படுத்தாது. ஆனா பிசாசு இவனுக்குள்ள ஒரு பண ஆசையை தூண்டி விட்டபடியினால அது நாள் அடைவில ஆஹ் அநேக நாட்களாக அவன் சிந்தனைகளிலிருந்து உருவாகி பிசாசு அந்த சிந்தனையை போட்ட போது அவன் அதை எடுத்துக்கொண்டு தொடர்ந்து அது உருவாகி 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 நாளடைவில அவனுடைய இருதயத்தை பிசாசு தூண்டி விட்டு பட்ட செயல்களில அவனை ஈடுபடும் செய்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. பாருங்க, தேவனை விட்டே ஆஹ் அவனை பின்பாக முழுவதுமாக பிரித்து விட இந்த செயல் காரணமாக மாறிவிட்டது. இன்றைக்கு அநேகர் நினைக்கிறோம், ஆஹ் இது திடீரென்று நடந்த செயல், இது எப்படி நடந்தது தெரியல, திடீர்னு கோபப்பட்டுட்டேன், திடீர்னு அடிச்சுட்டேன், திடீர்னு இந்த செயல்கள்ல நான் செய்துட்டேன். இது அநேக நாட்களாக ஒரு மனிதனுக்குள்ள இப்படிப்பட்ட சிந்தனைகளை பிசாசு விதைத்து நாளடைவில் அது கர்ப்பமாக, அதாவது ஒரு குழந்தை பிறப்பதற்கு பத்து மாதங்கள் ஒரு தாய் கருவில சுமக்க வேண்டும். அதே போலதான் அது பிறகுதான் முழுமையடைந்த அந்த குழந்தை கருவிலிருந்து வெளியே வருகிறதை பார்க்க முடியாது. அதே போலதான் சாத்தான் சில சிந்தனைகளை மனிதனுக்குள் விதைத்து அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இடம் கொடுக்கும் போது அது பூரணம் அடையும் போது தீவிரமான செயல்கள் மனிதனிடமிருந்து வெளிப்படுகிறதா இருக்கிறது. எந்த ஒரு செயலும் திடீரென்று சாத்தான் தூண்டி விட்டான், சாத்தான் அவனுக்குள்ள புகுந்துட்டான், சாத்தான் தான் இந்த காரியத்தை செய்தான் என்று நாம் சொல்ல முடியாதது. பல நாட்களாக ஒரு மனிதனுக்குள்ள காணப்படுகிற ஒரு காரியமா இருக்கிறது. இதனால எதை கற்றுக்கொள்கிறோம்னா, ஒரு மனிதனை உடனே தேவனிடம் இருந்து பிசாசு பிரித்து விட முடியாது, அசுத்த செயல்களுக்குள் தள்ளிவிட முடியாது. இது கொஞ்சம் கொஞ்சமாக மனிதனுக்குள் உருவெடுக்கிற காரியம் என்பதை நாம் மறந்து போக கூடாது. ஆமென். அதற்காக தான் மிகவும் கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒவ்வொருவரும் ஜாக்கிரதையாக நாம் காணப்பட வேண்டும். என்னுடைய வழிகள் சரியாக இருக்கிற அனுதினமும் நம்மை நாமே நாம் சோதித்து பார்க்க வேண்டும். நான் போகிற பாதை சரிதானா, ஏதாவது தேவனை விட்டு என்னை பிரிக்கிறதா, எந்த செயல்களாவது எனக்குள் கிரியை செய்து கொண்டிருக்கிறதா என்று சொல்லி நாம் அனுதினமும் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு உள்ள நாட்களில் அநேகர் மற்றவர்களை உம் அவர்கள் செயல் சரியில்லை, அவங்க பேச்சு சரியில்லை, அவங்க நடக்க சரியில்லை, அவருடைய எண்ணங்கள் சரியில்லை, அவங்க பார்வை சரியில்லை, மற்றவர்களை குற்றப்படுத்துகிற ஆஹ் அந்த செயல்கள் தான் இதனால மனிதர்களிடம் அதிகமாக காணப்படுகிறது. நம்மை நாமே நாம் நிதானித்து பார்க்கிறோமா? நம்முடைய பேச்சு, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய யோசனைகள் தேவனிடமிருந்து நம்மை பிரிக்கிறதா? ஆஹ் சில காரியங்கள் எதெல்லாம் என்னை தேவனை விட்டு பிரிக்க, தேவனிடம் கடந்து செல்ல முடியாதபடி, ஆமே, ஜெபிக்க முடியாதபடி, வேதத்தை வாசிக்க முடியாதபடி, தேவாலயத்திற்கு கடந்து செல்ல முடியாதபடி, நற்கிரியைகளை வெளிப்படுத்த முடியாதபடி, நற்காரியங்களை செய்ய முடியாதபடி ஏதாவது தேவனை விட்டு என்னை பிரிக்கிறதா என்று சொல்லி நம்மை நாமே ஆஹ் அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் கூட நம்ம என்ன செய்யணும், நிதானித்து நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும்.
ஆமென். அழகா நான் ஒரு காரியத்தை நான் கேட்டு கேட்கும் போது அதை அறிந்து கொண்டேன். ஸ்தோத்திரம். பறவைகள் நமக்கு மே மேலாக பறந்து கொண்டுதான் இருக்கும். ஆமென். அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா நம்முடைய தலையில அது கூடு கட்டி முட்டை இட்டு குஞ்சு பொறிக்காதபடி நாம் அதை என்ன செய்யணும்? தடுத்து நிறுத்த வேண்டும். இன்னைக்கு உலகத்துல அநேக சோதனைகள், பாவ சோதனைகள், வேதனைகள், ஆஹ் தேவனை விட்டு பிரிக்கிற காரியங்கள் இருக்கிறது. ஆமென். ஆம். ஆனா அது நாம் இடம் கொடுக்கிறோமா? அது நமக்குள் கற்பம் தரித்து கொண்டிருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாருங்க, இங்க அழகா யூதாஸ் காரியோத்தை குறித்து பார்க்கும்போது அநேக நாட்களாக அவனுக்குள்ள ஒரு பண ஆசை, வெறும் முப்பது வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டி கொடுக்கிறதை ஆஹ் நாம் பார்க்க முடிகிறது. இது கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்குள் கற்பம் தரித்து முழுமையாக வெளிப்பட்டதை நாம் பார்க்க முடியும். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முழுவதும் வாசித்து பார்க்கும்போது அவன் துணிக்கியை இயேசுவிடம் வாங்கின போது சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். ஆஹ் அங்க இருக்கிற சீஷர்கள் நினைக்கிறாங்க, பண்டிகைக்கு தேவையானதை வாங்க போறாரு, இல்ல தரித்திரருக்கு ஏதாவது இயேசு வாங்கி கொடுக்க சொல்லி இருப்பாரு, அதனால யூதாஸ் காரியோத் போகிறார் என்று அங்க இருக்கிற சீஷர்கள் நினைக்கிறார்கள். ஆனா யூதாஸ் என்ன செய்கிறார்னா, அதை வாங்கி கொண்டு சாத்தான் அவனுக்குள் புகுந்தபடியினால, இடம் அவன் கொடுத்தபடியினால போய் அந்த செயல்களை செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு இதுல நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன? தேவனை விட்டு பண ஆசை, பொருளாசை, இச்சைகள், உலகத்தின் காரியங்கள், ஆமென், ஆண்டவருக்கு பிரியமில்லாத சுபாவங்கள் தேவனை விட்டு என்னை பொறிக்கிறத, மற்றவர்களை குற்றப்படுத்துகிறதை விட நான் சரியா இருக்கிறேனா? என்னுடைய சிந்தைகள், என்னுடைய செயல்கள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறதா? தேவன் சொல்லுகிற பாதைகளில நான் நடந்து கொள்கிறேனா? என்னுடைய வழி கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறதா என்று நாம் ஆராய்ந்து பார்ப்போமே ஆனால் நிச்சயமாகவே இந்த பூமியில கர்த்தர் அஹ் ஸ்தோத்திரம், அவர் நம்முடைய கரங்களை பிடித்து சரியாக நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். சோ நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், திடீரென்று ஒரு மனிதன் கொலை செய்வதோ, திடீரென்று ஒரு மனிதன் திருடுவதோ, திடீரென்று ஒரு மனிதன் பாவ காரியங்கள்ல செயல்படுவதோ கிடையாது. அது நாள் அடைவில சிந்தைகளில பிசாசு சில காரியங்களை விதைக்கும் போது அதை எடுத்து உள்ள வச்சு அதை தியானிச்சு நாள் அடைவில ஆஹ் அந்த இருதயத்தின் நிறைவில அந்த இருதயம் சில அந்த காரியங்கள் பூரணம் அடையும் போது அது செயலாக மாறுகிறது. சின்ன சின்ன காரியங்கள், உலக காரியங்கள், பாவ காரியங்கள், உலகத்தின் இச்சைகள், உலகத்தின் ஆஹ் பாவ சுபாவங்கள் கடந்து வரும்போது அது பொய்யா இருக்கட்டும், ஆஹ் ஸ்தோத்திரம், குறை சொல்லுகிற காரியமா இருக்கட்டும், பகையா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், அது சாத்தான் சில காரியங்களை நம்முடைய சிந்தைகளில போடும் போதே அதை தவிர்த்து அவைகளை கடிந்து கொண்டு சரியான பாதையில நடப்போமேயானால் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து சரியான பாதையில நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இது சின்ன ஒரு நல்ல ஆலோசனை. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்வில வேண்டாம். இன்னைக்கு ஏதாவது தேவனை விட்டு என்னை பிரிக்கிறது என்று நினைத்தோமேயானால் முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே இந்த காரியத்திலிருந்து நான் வெளியே வர விரும்புகிறேன், இது என்னை சேதப்படுத்த அழகா வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிற அஹ் தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார், கிறிஸ்து பெரியவராய் இருக்கிறார். மற்ற காரியங்கள் நம்மை சேதப்படுத்த முடியாது. நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்து பெரியவராய் இருக்கிறார். அவர் பெரியவராய் இருந்து அவருடைய வல்லமையினால நம்மை ஆட்கொண்டு நடத்த முடியும். உலக காரியங்களுக்கு, உலக சிற்றின்பங்களுக்கு, அஹ் ஸ்தோத்திர பாவ சுபாவங்களுக்கு, மாம்சத்தின் கிரியைகளுக்கு இடம் கொடுக்காதபடி, அஹ் சாத்தான் நம்முடைய இருதயத்தை நிரப்பாதபடி நம் நம்மை நாமே ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்த்து தேவனிடம் அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். பரலோக தேவனே, இயேசுவின் நாமத்தில் நம்முடைய சமூகத்துல வருகிறோம். ஆண்டவரே, பின்வாங்கும் இருதயம் உள்ளவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம் தன் வழிகளிலே திருப்தி அடைகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற அந்த வழி மரண வழிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய பாதையில நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உமக்கு பிரியமில்லாத காரியங்களை எங்க சிந்தைகளில எடுத்துக்கொண்டு நாங்கள் தியானித்து ஆண்டவர் இருதயத்தில கொண்டு போய் இது முழுமையடைந்து அதை நாங்கள் பிரதிபலிக்காதபடி ஆண்டவரே, இந்த பாவம் நிறைந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் ஆண்டவரே இப்படிப்பட்ட சிந்தனைகள் வரும்போதே அவைகளை தவிர்த்து ஆண்டவரே நித்திய வழியிலே நடக்க, பரிசுத்த சிந்தைகளிலே நடக்க, பரிசுத்த எண்ணங்களிலே நடக்க, உலக காரியங்களை எங்கள் தொற்றிக்கொள்ளாதபடி ஆவியானவர் எங்களை நடத்துவீராக. தேவனை விட்டு வழிவிலக செய்கிற, பின்வாங்க செய்கிற, செபிக்க முடியாதபடி, வேதம் வாசிக்க முடியாதபடி, ஆலயத்திற்கு கடந்து செல்ல முடியாதபடி, ஓ தேவனே அப்பா நன்றி சொல்லுகிறோம், உம்மோடு கூட நெருங்கி உறவாட முடியாதபடி பிரிக்கிற எல்லா காரியங்களும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்களை விட்டு அகலும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதைக்கு நேராக எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.